ஓட்டப்பிடாரம் அருகே மேல அரசடி பகுதியில் பயன்பாடு இல்லாத கட்டிடத்தின் மாடியில் மர்மமான முறையில் இறந்த நிலையில் கிடந்த ஆண் சடலம் மீட்பு. டிஎஸ்பி சுதீர் நேரில் விசாரணை. ஓட்டப்பிடாரம் அருகே மேல அரசடி பகுதியில் தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தின் கீழ்ப்பகுதியில் பயன்பாடு இல்லாத கட்டிடம் ஒன்று உள்ளது. இந்த கட்டிடத்தின் மாடியில் இறந்த நிலையில் ஆண் சடலம் கிடப்பதாக மேல அரசடி கிராம நிர்வாக அலுவலர் முத்துசெல்வம் புதியம்புத்தூர் போலீசாருக்கு ஜூன் மூன்று இன்று காலையில் தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து புதியம்புத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு சுமார் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க மர்மமான முறையில் இறந்த நிலையில் கிடந்த ஆண் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்தில் தூத்துக்குடி ஊரக உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சுதீர், புதியம்புத்தூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் பொறுப்பு சைரஸ் ஆகியோர் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தடய அறிவியல் நிபுணர் பழனிசெல்வி, கை விரல் ரேகை பிரிவினர் கலாலட்சுமி அப்பகுதியில் பதிவான ரேகைகளை ஆய்வு செய்தனர். மேலும் இறந்தவர் சிவப்பு கலர் முழுக்கை சட்டையும் கட்டம் போட்ட சாரமும் உடுத்தியிருந்தார். மேலும் இறந்தவர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலையா என்பது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.